இன்னைக்கு ஃபுல்லா சாக்லேட் பத்தி தான் பேச்சே, சாக்லேட் சாக்லேட் சாக்லேட்னு. ஸோ நிறைய சாக்லேட் சாப்பிட்றோமே, அதோட ஃபார்முலா தெரிஞ்சுக்காம இருக்கோமேன்னு இன்னைக்கு பசங்களுக்குலாம் உங்களுக்கு ஃபார்முலா தெரியுமான்னு கேட்டு அவங்களுக்கு இன்னைக்கு ஃபுல்லா அந்த ஃபார்முலாவை பை ஹார்ட் பண்ண வச்சதுதான். ஸோ C7H8N4O2 இதுதான் சாக்லேட்டோட ஃபார்முலா. அதோட ஸ்ட்ரக்சரல் ஃபார்முலாவை பார்த்துடலாமா? NH double bond O, O yeah, double bond O, nitrogen with CH3. ஒரு ஹெக்ஸகனல் ஷேப் வந்துருச்சா? இந்த ஹெக்ஸகனல் ஷேப்ல இருந்து இப்படி ஒரு பென்டகன், அந்த பென்டகன் வர்றதுக்கு முன்னாடி இங்க நைட்ரஜன், 2 நைட்ரஜன், ரைட்டா? அந்த பென்டகனை கம்ப்ளீட் பண்ணிட்டு இங்க ஒரு CH3, தென் ரெண்டு டபுள் பாண்ட் இங்க, அவ்வளவுதான். ஸோ இதுல C7, 7 carbon atom எங்க இருக்கு? 1 எங்க இருக்கு, 2 எங்க இருக்கு, இன்னும் மொத்த 5 கார்பன் எங்க இருக்கு? 1 2 3 4 5, ரைட்டா? ஸோ 7 கார்பன் ஆட்டம்ஸ். இதுதான் சாக்லேட்டோட ஃபார்முலா. சாக்லேட் சாக்லேட்னு பேசுறோம், சாக்லேட் கிடைச்சா எவ்வளவு நல்லா இருக்கும் இல்ல? வா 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 வா. நீங்களும் சாக்லேட் சாப்பிடுங்க, அசத்துங்க.